அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இரண்டு தரப்பு மோதி கொண்டது சாதி கலவரமாக வெடித்திருக்கிறது. இந்த சாதி கலவரத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு, அரசு பேருந்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு, பல பேருக்கு அருவாள் வெட்டுகள் விழுந்திருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வேகமாக பரவியது. இதை உடனடியாக புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மறுப்பு செய்தி கொடுத்து, இது சாதி கலவரம் கிடையாது, இது மது போதையால் இரண்டு இளைஞர்கள், இரண்டு தரப்பு இளைஞர்கள் வந்து அடித்து கொண்டதுனால ஏற்பட்ட பிரச்சனை, இதற்கும் கோவில் திருவிழாக்கும் காரணம் இல்லைங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. உடனடியாக மரியாதைக்குரிய விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் தரப்பிலிருந்து அவர் ஒரு விளக்க காணொலி வெளியிட்டிருந்தார், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். இந்த பிரச்சனைக்கான மூல காரணமே ஒரு கோவில் பிரச்சனை தான். இந்த முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் தண்டு வடத்தை வடத்தை இழுக்கிற உரிமை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு இருந்தது. அவங்கள வந்து அந்த இடத்துல இழுக்கக்கூடாதுன்னு சொல்லி சாதி பேரை சொல்லி இன்னொரு சமூகம் திட்டியது. அதுலேருந்து அந்த பிரச்சனை தொடங்குது. அது கலவரமாக வெடிக்கப்பட்டு வீடுகள் தீக்கிரைக்கப்பட்டு காரு பைக்கு எல்லாம் கொளுத்தப்பட்டு ஒரு பெரிய கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை முன்னுக்கு பின்னான தகவலை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி விசிகாவோட தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஊரில் விசாரிச்சு பார்த்தா அவங்க ஒரு தகவல் சொல்றாங்க, ஊடகத்தில் பார்த்தா இன்னொரு தகவல் வருது. ஊடகம் ஒரு தகவல் சொல்லுது, காவல்துறை ஒரு தகவல் சொல்லுது, ஊரில் ஒரு தகவல் சொல்கிறாங்க, திருமாவளவன் ஒரு தகவல் சொல்கிறாப்புல. உண்மையில எது உண்மை, வடகாட்டில் அந்த பிரச்சனைக்குடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகாக்கு உட்பட்ட வடகாடு கிராமம். தமிழ்நாட்டில் ஒரு பத்து பெரிய கிராமங்களில் வடகாடு ஒரு முக்கியமான கிராமம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்காங்க. அப்படி ஒரு பெரிய கிராமம். ஒரு ஒரே குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் வீட்டில் இருக்காங்க. இன்னொரு நூறு வீட்டில் எல்லா சமூகமும் கலந்துருக்காங்க. இன்னொரு நூறு வீடு ஆதி தமிழர்கள் பட்டியல் சமூகம் இருக்காங்க. இப்போ இந்த பெரும்பான்மை சிறுபான்மை பிரச்சனை இருப்பதனால இங்கே சாதி பிரச்சனையோ சாதி சண்டையோ சாதிய சிக்கல்களோ சாதி ஏற்றத்தாழ்வுகளோ இருக்கான்னா இதுவரைக்கும் அப்படி ஒரு பதிவே இல்லை. அப்போ சிக்கலே இல்லாத ஊர்ல, சாதிய மோதலே சாதிய ஏற்றத்தாழ்வே இல்லாத ஒரு ஊர்ல எப்படி கலவரம் வெடிச்சுது? அதுதான் இங்க இருக்க மிகப்பெரிய கேள்வி. சமூக வலைதளங்கள் ஒரு செய்தி வேகமாக பரவுது. வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் ரெண்டு தரப்புக்குள்ள மோதல் ஏற்பட்டு அது வெட்டுக்குத்தாக மாறி அதில் ஒரு ஆறு பேருக்கு வெ அருவாள் வெட்டு ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக குடிசைகள் தீக்கிரையாக்கப்பட்டு கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வேகமாக பரவுது. உடனடியாக புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மறுப்பு அறிவிக்க கொடுக்குறாங்க. அந்த மறுப்பு அறிவிப்புல என்ன வருது அப்படின்னா, மறுப்பு செய்தி எக்ஸ் வலைதளங்களில் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று வடகாடு காவல் சரகத்தில் இரு தரப்பினருக்கிடையே மோதல் ஏற்பட்ட சம்பந்தமாக வெளியிடப்பட்ட மிகைப்படுத்தப்பட்ட செய்தி தொடர்பாகன்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை நேற்று காலையில் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அந்த அறிவிப்புல எக்ஸ் வலைதளத்தில் வடகாடு காவல் சரகத்தில் முத்துராஜா சமூகத்தினருக்கும் எஸ்சி பிஆர் சமூகத்துக்கும் இடையே கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட பிரச்சனையில் தலித் மக்கள் குடியிருக்கும் பகுதியில் வீடுகளுக்கு தீ வைப்பு எனவும் அஞ்சு பேருக்கு அரிவாள் வெட்டு, பேருந்து கண்ணாடி உடைப்பு, காவல்துறை நாலு பேர் காயம் மற்றும் காவல் ஆய்வாளர் தலையில் வெட்டுக்காயம் என செய்தி பரவி வருகிறது. மேற்படி சம்பவமானது புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி உட்கோட்டம் வடகாடு காவல் சரகத்துக்கு உட்பட்ட வடகாடு இந்தியன் பெட்ரோல் பங்க் அருகே அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சுமார் எட்டரை மணி அளவில் முத்துராஜா சமூகத்தை சார்ந்த நபர்களுக்கும் பிஆர் சமூகத்தை சார்ந்த நபர்களுக்கும் இடையே யார் முதலில் பெட்ரோல் போடுவது என வாய் தகராறு ஏற்பட்டு இரு தரப்பினருக்கும் பதிலில் பதிலுக்கு பதில் ஒருவர் திட்டிக் கொண்டு கொண்டு அங்கிருந்து கிளம்பி பிஆர் தரப்பினர் அவர்களது குடியிருப்பு பகுதிக்கு செல்ல நிலையில் முத்துராஜா சமூகத்தைச் சேர்ந்த குடியிருப்பு இளைஞர்கள் இரண்டு சக்கர வாகனங்களில் பிஆர் தரப்பினரை பின்தொடர்ந்து சென்று மீண்டும் இருதரப்புக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். இருதரப்பிற்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு கூரை வீடு எரிக்கப்பட்டதும் அரசு பேருந்து கண்ணாடி உடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேற்படி சம்பவமானது குடிபோதையில் இருதரப்பு இளைஞர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் என விசாரணையில் தெரிய வருகிறது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை பிடித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. எனவே எக்ஸ் தளத்தில் சமூகத்தில் மோதல் அப்படின்னு சொல்றது வந்து இது தவறானது. அப்படி யாராவது தவறான செய்தியை விட்டுட்டா அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுப்போம். இது காவல்துறை செய்தி. இது ஒரு பக்கம் இருக்க, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவர் ஒரு தன்தரப்பு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது அவர் என்ன சொல்றாருன்னா, புதுக்கோட்டை முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் வடம் இழுப்பதில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து எப்போதும் வடம் இழுப்பது வழக்கம். இந்த முறை வடம் இழுக்க போன போது சாதியை சொல்லி அவங்கள திட்டி நீ எல்லாம் வடம் இழுக்கணுமாடா அப்படின்னு சொல்லி ஒரு சமூகம் கேட்டதாகவும், அந்த மோதல்ல கலவரமாக வெடித்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து வெட்டுப்பட்டதாகவும், அதன் தொடர்ச்சியாக வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதாகவும், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய காலனியில் காரு பைக்கு இதெல்லாம் கொளுத்தப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனையில் இருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அடித்ததாகவும் அவர் வந்து ஒரு காணொலியில் ப பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு.
vadakadu கிராமத்தில் கோவில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் திடுமென ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ளே நூற்றுக்கணக்கானோர் நுழைந்து மூர்க்கமான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கார், இருசக்கர வண்டிகள், வீடு ஆகியவற்றை கொளுத்தி இருக்கிறார்கள். ஆதிதிராவிடர்கள் தங்கள் பகுதியில் கட்டியிருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில், அதற்கு சொந்தமான இடம் ஆகியவற்றில் தங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சனையை எழுப்பி அந்த இடத்திலே வந்து அவ்வப்போது தகராறுகளை செய்து நீதிமன்றம் வரையில் சென்று அது ஆதிதிராவிடர்களுக்கே உரித்தானது என்ற தீர்ப்பை பெற்ற பிறகும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருமாவளவன் சொன்னதுக்கும் காவல்துறை சொன்னதுக்கும் துளியளவு சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தா கூட துளியளவு சம்பந்தம் இல்லை. திருமாவளவர்கள் சொன்னது போல முத்துமாரியம்மன் கோவில்ல வடத்தை இழுத்து கொடுத்து, அவர் தண்டு வடம்னு சொல்றாரு, தண்டு வடம் கிடையாது, தேர் வடம். தேர் வடத்தை இழுக்கிற உரிமையோ இல்லை தேர் வடத்தை தொட்டு கொடுக்கிற வழக்கமோ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு இருந்ததானா அப்படி இல்லை. இந்த கோவில் அதே ஊரை சார்ந்த நான்கு கரைன்னு சொல்றாங்க, நான்கு குடும்ப வகையரா அவங்களுக்கு பாத்தியமான கோவில். அந்த கோவிலில் எல்லா சமூக மக்களும், அந்த ஊரில் இருக்கக்கூடிய செட்டியார், அந்த ஊரில் இருக்கக்கூடிய கள்ளரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சமூகங்களும், நாவிதர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய வண்ணார் சமூகம், எல்லா சமூகமும் அந்த கோவிலில் வழிபாடு நடத்துகிறாங்க. அதே போல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பறையர் சமூகமும் வழிபாடு நடத்துகிறாங்க. வழிபாடு நடத்துவதிலேயோ அந்த கோவிலில் வழிபடுவதிலேயோ இதுவரைக்கும் எந்த சிக்கலும் வந்தது கிடையாது. காவல்துறையும் மிக தெளிவாக சொல்றாங்க, இது கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட பிரச்சனை கிடையாது. அப்ப இந்த பிரச்சனை எங்க ஏற்பட்டிருக்கு? காவல்துறை சொன்ன அறிக்கையில உண்மை இருக்கிறது. வடகாட்டில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெறுது. இந்த திருவிழாவுக்கு எல்லா ஊர்க்காரங்களும் வந்திருக்காங்க. ஊர் அந்த ஊர்க்காரங்க அழைச்சிருப்பாங்களே, எல்லாரும் வராங்க. அப்படி பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுவதில் அதே ஊரை சார்ந்த ரெண்டு சமூகத்து இளைஞர்கள், அவன் வந்து போதையில் இருக்கிறான், ரெண்டு பேருமே போதையில் இருக்கிறான். பெட்ரோல் போடுறதில் நீ போடுறதா நான் போடுறதான்னு சிக்கல் ஏற்படுது. அங்கே வச்சே வாய் தகராறு ஏற்படுது. ஆள் ஆளுக்கு மாறி மாறி திட்டிக்கிறாங்க. திட்டி முடிச்ச உடனே காவல்துறை சொல்வது போலவே அந்த ஆதி தமிழர் குடியை சார்ந்த பறையர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் அவங்க பகுதிக்கு போயிடறாங்க. அவங்க பகுதி எங்கே இருக்குன்னா, அந்த புதுக்கோட்டை போனவங்களுக்கு தெரியும், வடகாடு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடகாட்டிலேருந்து அந்த ஆள இது ஆவணம் போகிற ரோட்டில் பேராவூரணி போகிற சாலையில் வலது பக்கம் திரும்பினா ஒரு குடியிருப்பு, அதில் நூறு வீடுகள் இருக்குது. இந்த குடியிருப்பை தாண்டி தான் டாஸ்மாக்கு போயாகணும். பெட்ரோல் பங்கில் வண்டிக்கு பெட்ரோலை போட்டுட்டு திருப்பி தனக்கு பெட்ரோல் போடலாம்னு சொல்லி இந்த குடியிருப்பை தாண்டி டாஸ்மாக் கடைக்கு போகிறான். டாஸ்மாக் கடைக்கு போகும்போது இந்த பெட்ரோல் பங்கில் ஏற்கனவே நம்மகிட்ட வம்பிழுத்தவங்க தானா இவங்க அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்மாக் போகிற பசங்களை அங்கே இருக்க நாலஞ்சு பேர் சேர்ந்து பார்த்துருக்கான். அப்போ டாஸ்மாக்லேருந்து வரும்பொழுது அருவாளை தூக்கிட்டு அந்த பசங்களை அந்த நூறு பேர் இருந்த அந்த குடியிருப்பில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வெட்டுறான். வெட்டின உடனே அங்கே கையில் கிடக்கக்கூடிய மட்டை தென்னை மட்டையை வச்சு இவன் பதிலுக்கு பதில் அடிக்கிறான். இங்கே பெட்ரோல் பங்கு இதில் ரெண்டு பேருக்கும் மாறி மாறி வாய் தகராறு ஏற்படுது. வாய் தகராறின் தொடர்ச்சியாக டாஸ்மாக் போன இடத்துல அந்த டாஸ்மாக்கில் குறி வச்சு அவர்கள் வந்து வெட்டப்படுறாங்க.
வெட்டுப்பட்ட உடனே திருப்பி இவன் பதிலுக்கு பதில் தாக்குறான். இரவு பன்னெண்டு மணிக்குல அங்க ஒரு குடிசை எரியுது. அந்த குடிசையும் ஆள் இல்லாத குடிசை, யாரும் அதுல பாதிப்பு ஏற்படலை. இவங்க அடிச்சதுல, இவங்க வெட்டினதுல இந்த பசங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. திருப்பி அடிச்சதுல, தென்னை மட்டையில் அடிச்சதுல அந்த பசங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்குது. இது கலவரமாக வெடிக்குது, சமூக வலைதள வேகமாக பரவுது. உடனடியாக காவல்துறை குவிக்கப்படுது. நூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் ஊருக்குள்ள வராங்க. புதுக்கோட்டை மாவட்ட கண்காணிப்பாளர் வராங்க. உடனடியாக ஆலங்குடி அரசு மருத்துவமனைக்கு எல்லாரும் சிகிச்சைக்காக சேர்க்கப்படுறாங்க. இதுதான் அங்க நடந்த உண்மை. இதுல சாதி ரீதியான சிக்கல்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. அண்ணன் திருமாவளவன் குறிப்பிட்டதுல ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு. இந்த அடைக்கலம் காத்த ஐயனார்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலில் வந்து அங்கே வந்து அவங்க இந்த திடலை வந்து ஆக்கிரமிக்க பார்த்தாங்க. கடைசியில் அந்த உரிமை வந்து இவங்களுக்கே வந்துருச்சு. யாரு அந்த பட்டியல் சமூக மக்களுக்கே அந்த உரிமை வந்துருச்சு, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துனாரு. அதுவும் முழுக்க முழுக்க பொய்யான தகவல். அங்கே விசாரிச்சு பார்க்கும்போது இந்த அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஆதி தமிழர்கள் வழிபடக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவில் பக்கத்தில் ஒரு திடல் இருக்கு. அந்த திடலுடைய பேரு அண்ணா கைப்பந்து கழக திடல். அண்ணா கைப்பந்து கழகம்னு ஒரு கழகத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக அந்த இடத்துல வடகாட்டை சார்ந்த பல்வேறு சமூக மக்கள் கைப்பந்து விளையாண்டு வராங்க. இந்த இதுல சமீபத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த திடல்ல இவங்க விளையாடுறதுனால கோவில்கிட்ட தொந்தரவு இருக்குன்னு சொல்லி இந்த திடல் எங்களுக்கு பாத்தியமான திடல், அதனால இங்க வேற சமூக மக்கள் வந்து இங்க விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்தை நாடும் பொழுது நீதிமன்றத்தை இந்த பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முத்தரையர் சமூகம் தான் நாடுது. எங்களுக்கு அதில் உரிமை வேணும், அந்த திடலை எங்களுக்கு வந்து பங்கு இருக்குது, நாங்கள் விளையாட போகிறோம், அதனால கோயிலுக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்க, விளையாடுறதுனால கோயிலுக்கு பிரச்சனை, இந்த திடலை எங்களுக்கு சொந்தமானதுன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ரெண்டு தரப்பையும் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. ரெண்டு தரப்பும் பல அமைதி பேச்சுவார்த்தைகள், பீஸ் கமிட்டிலாம் போட்டு இன்னும் முழுமை அடையலை. ஆனால் ரெண்டு தரப்புல ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, நாங்கள் விளையாடுறதுனால உங்களுக்கு சிக்கல்ன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சரி இங்கே நீங்கள் விளையாண்டுக்கோங்க, எங்களுக்கு வடகாடு முத்துமாரியம்மன் கோவிலில் நாலு கரை இருக்குல்ல, அஞ்சாவது கரையை எங்களுக்கும் வழிபடுற உரிமையை கொடுங்க, இங்கே நீங்கள் விளையாடுறது போல அங்கே எங்களுக்கு கொடுக்குன்னு சொல்றாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டே இருக்கிறது. இதனால ஒரு கலவரமோ, இதனால ஒரு சண்டையோ, இதனால ஒரு சச்சரவோ இல்லை. இது ஒரு அமைதியான பேச்சுவார்த்தையாக பல வருஷமா போயிட்டு இருக்கு. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த சிக்கல் எப்படி சாதிய சிக்கலாக மாற்றப்படுது. எல்லா கிராமங்கள்லையும் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த ஊருக்குள்ள இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது சாதிய மோதலாகவோ சாதிய கலவரமாகவோ வெடிக்கிற அளவுக்கான சிக்கல் கிடையாது, பேசி தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனால் இங்கே இது சாதிய சிக்கலாக மாற்றப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசியல். அந்த குறிப்பிட்ட சமூக மக்களுடைய வாக்கை குறிவைத்து ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி திட்டமிட்டு இந்த வேலையை பார்த்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் பொய்யான தகவலை பரப்பி, காவல்துறையே மறுப்பு செய்தி போற அளவுக்கு பொய்யான செய்தியை பரப்பி, வடகாடு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவிலில் சாதி கலவரம் ஏற்பட்டு சாதி கலவரத்தால் குடு குடிசைகள் தீக்கிரையாக்கப்பட்டுச்சு, பத்து பேருக்கு வெட்டு விழுந்துருச்சு, அரசு கண்ணாடி உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னு அது பயங்கரமா தமிழ்நாடு முழுக்க பூம் ஆகுது. ஆனா உண்மை என்னன்னா, இது முழுக்க முழுக்க போதையால் நடந்த சண்டை. எல்லா பிரச்சனைகளுக்கும் வேர் தேடி போனா அது போதையில தான் போய் நிற்கும். எல்லா பிரச்சனைக்கான அடிப்படை வந்து மதுதான் என்பது போல இந்த பிரச்சனைக்கும் மதுதான் காரணம். இதே வடகாட்டில் இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூட சொல்லி வடகாட்டில் கூடிய எல்லா சமூகமும் போராடிட்டாங்க. பெண்கள் தரையிறங்கி போராடுறாங்க. மரியாதைக்குரிய புதுக்கோட்டையினுடைய ஆலங்குடியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு அமைச்சருமா இருக்கக்கூடிய அண்ணன் மெய்யநாதன் அவர்கள்ட்ட பலமுறை கோரிக்கை வைத்து இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூட சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல இப்போது கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த டாஸ்மாக்கை மூடுங்க, ஏன் ஏன் டாஸ்மாக்கை மூட சொல்றாங்க? அப்போ இந்த டாஸ்மாக்கால தான் இங்கே சண்டையே வந்திருக்கு. பெட்ரோல் பங்கில் சண்டை போட்டவன் டாஸ்மாக்கில் போய் குடிக்க போறான், இந்த ஏரியாவை தாண்டி தான் போகணும், என் ஏரியா தாண்டி தான் நீ போற. அதுவும் பாருங்க, ஒரு ஊருக்குள்ள டாஸ்மாக்கை ஆதித்தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, பட்டியல் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் டாஸ்மாக வைக்கிறேன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு பாருங்க. போதையின் பாதையில் போகாதீர்கள், போதையின் பாதையில் போனால் போதை தெளியட்டும் பாதை தெரியட்டும் என்று பேசக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர்கள், சமூக நீதி காக்கக்கூடிய அமைச்சர்கள், எல்லா இளைஞர்களுக்குமான நல்வாழ்வை திறக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் போதையின் பாதையில் போகாதுன்னு சொல்லிட்டு போதை உருவாக்கக்கூடிய பாதையை போட்டு டாஸ்மாக் வச்சிருக்காரு. இப்போ இந்த டாஸ்மாக்கில் ஏற்பட்ட பிரச்சனை தான், குடிப்பதனால் ஏற்பட்ட பிரச்சனை தான், குடிக்கும் போது ஏற்பட்ட பிரச்சனை தான், குடியினால் வந்த பிரச்சனை தான் ஒட்டுமொத்தமான ஊர்க்கலவரமாக மாறுற அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஊருக்குள்ள கலவரம் வெடிச்சிருந்தா கடை வீதி இருக்கு, ஏதாவது ஒரு கடைகள் உடைக்கப்பட்டிருக்கா? இல்லை வேற ஏதாவது பல்வேறு குடியிருப்புகள் இருக்கு, அங்கே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கா? ஒரு பிரச்சனை இல்லை. அந்த ஊருக்குள்ள இந்த நாலஞ்சு பேருக்கு வெட்டு விழுந்து பதிலுக்கு பதில் அவங்க அடித்து பிசிஆர் வழக்கல் போடப்பட்டு கை இந்த தரப்புல இருந்து பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அந்த தரப்புல இருந்து பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட இருபத்தோரு பேருக்கு மேல ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சின்ன சச்சரவோ சின்ன பிரச்சனையோ எந்த விதமான சிக்கலும் அந்த மக்களுக்குள்ள கிட்டத்தட்ட அதே பகுதியில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து மக்கள் வந்து போராடுறாங்க, குடி சரிச்சிட்டாங்க, கண்ணாடி உடைச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க, சாதிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போராடுறாங்க. அதுல பெரும்பான்மையான மக்கள், ஒரு எழுபது விழுக்காடு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊருக்குள்ள எந்த சிக்கலுமே இல்லை, ஏன் இப்படி பிரச்சனையை பெருசாக்குறீங்க, பிரச்சனையே இல்லையே, எல்லாமே பேசிக்கக்கூடிய சாதாரண பிரச்சனை தானே, எதுக்கு இது சாதிய சிக்கலா மாத்துறீங்க அப்படின்னா அவங்க தரப்பு கோரிக்கை. ஏன்னா வடகாடு கிராமத்தை போல எனக்கு நான் நல்லா தெரியும், அந்த கிராமத்துல இது வரைக்கும் எந்த விதமான சாதிய உள்முரண் இருந்தது கிடையாது. அது உள்முரணாக முழுக்க முழுக்க மாற்றப்படுது. இப்போ இது மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு, காவல்துறை இந்த விஷயத்துல இரட்டை நிலைப்பாடு எடுத்திருக்குது, காவல்துறை ஒரு சார்பா செயல்படுது, காவல்துறை முன்னுக்கு பின்னான தகவலை சொல்லுது, காவல்துறை ஒரு சார்பு.
காவல்துறைன்னு எந்த காவல்துறை? எஸ்ஐயா, இல்லை ஏட்டா, இல்லை இன்ஸ்பெக்டரா, இல்லை டிஎஸ்பியா, இல்லை ஏசியா, இல்லை டிசியா, இல்லை எஸ்பியா, இல்லை டிஐஜியா, இல்லை ஏடிஜிபியா, இல்லை டிஜிபியா? யாரு? இல்லை இந்த ஒட்டுமொத்தமான காவல்துறையும் தன் கட்டுப்பாட்டில் வைக்க தமிழ்நாடு முதலமைச்சரா? காவல்துறைனா பாகிஸ்தான் காவல்துறையா, இல்லை அமெரிக்காவுடைய காவல்துறையா? எந்த காவல்துறை? தமிழ்நாடு காவல்துறை சொல்றீங்க. நீங்க திமுகவுடைய கூட்டணி கட்சி. திமுக முதலமைச்சர் நேரடியாக ஃபோன் பண்ணி பேசலாம், வடகாட்டில் பிரச்சனைங்க, ரெண்டு சமூகத்துக்குள்ள அடிச்சிட்டாங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசலாம்ல. அதை பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்காந்து ஒரு ஒரு கிராமத்தில் நடக்காத செய்தியை, யோ எல்லாருமே உழைக்கிற மக்கள், எல்லாருமே அன்றாடங்காட்சிகள், எல்லாருமே விவசாயம் செய்யக்கூடியவங்க. அந்த கிராமத்தில் தொழிலோ பெரியதோ கிடையாது, எல்லாமே வந்து அதிகமாக ம பூக்கள் விளையக்கூடிய ஒரு பகுதி. எல்லாருமே வந்து விவசாயம் செய்து அதை வைத்து வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாழ்விலை வைக்கக்கூடிய தங்களை நம்பி ஒரு தற்சார்பு பொருளாதார கொள்கை அடிப்படையில் தற்சார்பு வாழை வாழ்க்கையை வாழக்கூடிய கிராமத்து மக்கள். அந்த மக்களுக்குள்ள சாதி மோதலே இல்லாத ஒரு கிராமத்தில் போதையினால ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து மாறி மாறி அடிச்சுக்கிட்ட நிகழ்வை அந்த அந்த பசங்களை பேசி இல்லை அந்த பசங்களுக்குள்ள வழக்கு போட்டு அதை தீர்க்க வேண்டிய பிரச்சனையை ஒட்டுமொத்தமான கிராமத்தின் பிரச்சனையாக அந்த கிராமத்து பிரச்சனையை பக்கத்து பக்கத்து கிராமத்துக்கு மாட்டி ரெண்டு சமூகங்களுக்குள்ள பகையை உருவாக்குற மாதிரியான பேச்சுக்களை பேசுவது ஒரு பொது தலைவருக்கு, பொது தலைவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வோருக்கு இதுதான் அழகா. நிறைய பேர் சொல்லுவாங்க, விசிகா விசிகா ஒரு ஊருக்குள்ள போச்சுனாலே அது சாதி கலவரத்தை உருவாக்காம வெளியே வராது, ஊருக்குள்ள புகுந்து அந்த சமூக மக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக நான் உங்களுக்கு வந்து உரிமை வாங்கி தரேன், நான் உங்களுக்கு அது வாங்கி தரேன்னு சொல்லி இட்டுக்கட்டி பேசி எதையாவது ஒரு வழக்கை போட்டு அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்திலேயோ இல்லை வேற ஒரு சமூகத்துக்கிட்டேயோ முரணை ஏற்படுத்தி தனித்து அவங்கள பிரித்து அந்த பேக்கேஜாக ஓட்டை வாங்குறதுக்காக வேலையை பார்க்கும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் எப்படி கலவரத்தில் கட்சியை வளர்க்குதோ அப்படி விசிகாவும் கலவரத்தில் சண்டையில் சாதி பிரச்சனையை உருவாக்கி கட்சியை வளர்க்க பார்க்கணும்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. அதை நான் நம்பலை. ஆனால் வடகாடு கிராமத்தில் நடந்த உண்மை வேறு. காவல்துறை ஒரு தரப்பு நியாயத்தின் சொன்ன பிறகும் கூட திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க தமிழ்நாடு முதலமைச்சருடைய கூட்டணியில் இருந்து கொண்டே ஒட்டுமொத்தமாக அவர் முன்னுக்கு பின்னான முரணான தகவலை பேசி ரெண்டு சமூக மக்களையும் பிரிக்க பார்ப்பது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனமான அரசியல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.